வணக்கம் நண்பர்களே, welcome to அறிவுப் பட்டறை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம் நம்ம இதில், சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்ட இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸையும் நம்ம கம்ப்ளீட்டாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, if the difference between compound interest and simple interest on some principal at fifteen percentage per annum for three years is rupees thousand hundred thirty four, then the principal is. அதாவது தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு. எத்தனை வருஷத்துக்கு? மூணு வருஷத்துக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்ல. அப்படின்னா பிரின்சிபல் என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க. யூஸ்வலாக டூ இயர்ஸ் கேட்பாங்க, இதுல த்ரீ இயர்ஸ் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. So difference equal to principal into R divide by hundred whole square. இதோட இது மட்டும் போட்டீங்கன்னா டூ இயர்ஸ்க்கான ஃபார்முலா. த்ரீ இயர்ஸ் அப்படின்னா three hundred plus R divide by hundred add பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மூணு வருஷத்துக்கான ஃபார்முலா. மோஸ்ட்லி டூ இயர்ஸ் தான் எல்லாத்துக்கும் தெரியும், த்ரீ இயர்ஸ் தெரியாது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. ஸோ டிஃபரன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு. பிரின்சிபல் தான் கண்டுபிடிக்க போறேன். ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு, எதுக்குன்னா R square. So hundred into hundred, சரிங்களா? இந்த பக்கம் இந்த ஆர் பல நான் பாஞ்சு கொடுத்தேன்னா முந்நூற்றி பதினஞ்சு டிவைட் பை நூறு, ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணலாம், இதை அஞ்சில் அடிச்சேன்னா ஆறு அஞ்சு மூணு அஞ்சு, இது இருபது. இது என்ன பண்ணலாம்? ஸோ மூணு அஞ்சு, இது ஒரு இருபது, இது மூணு அஞ்சு, இது ஒரு இருபது, சரிங்களா? இதை எடுத்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இது மூணு மூணு ஒன்பது, இதை ஒன்பதில் அடிச்சேன்னா ஒரு ஒன்பது ஒன்பது, மிச்சம் ரெண்டு, ரெண்டு ஒன்பது பதினெட்டு, மிச்சம் அஞ்சு, ஆறு ஒன்பது ஐம்பத்தி நாலு, இங்கே ஒரு அறுபத்தி மூணு இருக்கு, இங்கே ரெண்டு டைம் அடங்கும். அப்போ two equal to principal into one by twenty into twenty, இங்கே ஒரு டுவெண்ட்டி இருக்கு, சரிங்களா? இப்போ பிரின்சிபல் ஈக்குவல் டு இருபது இன்ட்டு இருபது நானூறு, எட்டாயிரம், இங்கே ஒரு ரெண்டு இருக்கு, இந்த பக்கம் வந்துச்சுன்னா எட்டாயிரம் இன்ட்டு இருபதுன்னு வரும், ரெண்டுன்னு வரும். ஸோ பதினாறாயிரம், சரிங்களா? Answer sixteen thousand. So confuse பண்ணிக்காதீங்க, ஈஸியாக அடிக்கிற மாதிரி தான் நம்பர்ஸ் இருக்கு, கிளியராக அடிச்சோம்னா ஆன்சர்ஸ் வந்துடும். ஸோ ஆன்சர் சிக்ஸ்டீன் தௌசண்ட், சரிங்களா? கொஸ்டின் நம்பர் டூ, பி மற்றும் கியூவின் மீப்பெரு பொது வகுத்தி எக்ஸ் மற்றும் Q equal to X Y எனில் பி மற்றும் கியூவின் மீச்சிறு பொதுமடங்கை காண்க. இதுக்கு ஒரு ஃபார்முலாஸ் இருக்கு. எப்போதுமே LCM HCF கேட்கிற முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, so product of two numbers equals to L C M into H C F. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணியே குரூப் ஃபோர்ல ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, இன்னொரு கொஸ்டின் பின்னாடி வரும். ஸோ ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ்னா என்ன? இங்க வந்து பி கியூ தான் அந்த number. So P into Q, அதோட HCF LCM தான் கேட்டிருக்காங்க, HCF எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இங்க எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணிருக்காங்கன்னா கியூக்கு போல எக்ஸ் ஒய்ன்னு போட சொல்றாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணலாம், கியூக்கு போல நான் எக்ஸ் இன்ட்டு ஒய்ன்னு கொடுக்குறேன், சரிங்களா? எக்ஸ் ஒய்ன்னு கொடுக்குறேன், equal to L C M into X. இந்த எக்ஸ் எக்ஸ் அடிச்சிடலாம். அப்போ பிஒய் ஈக்குவல் டு LCM. நம்மளோட LCM தான் கேட்டிருக்காங்க. So answer P Y, option D, சரிங்களா?
கொஸ்டின் நம்பர் த்ரீ, ஒரு செவ்வகத்தின் நீளம் த்ரீ எக்ஸ் பிளஸ் டூ அலகுகள், அதன் அகலம் த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ அலகுகள் எனில் அதன் பரப்பளவை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எக்ஸுக்கான வேல்யூ கொடுத்துட்டாங்க. எக்ஸோட வேல்யூ இங்கே கொடுத்தேன்னா மூணு இன்ட்டு இருபது பிளஸ் ரெண்டு, அடுத்த வேல்யூ மூணு இன்ட்டு இருபது மைனஸ் ரெண்டு. அப்போ என்ன கிடைக்கும்? இது அறுபத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். இது அறுபது மைனஸ் ரெண்டு ஐம்பத்தி எட்டுன்னு கிடைக்கும். அப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா போதும். ஏன்னா நம்மள கேட்டிருக்கிறது ஏரியா. ஏரியாக்கான ஃபார்முலா எல் இன்ட்டு பி. அப்போ என்ன வேணும்னா அறுபத்தி ரெண்டையும் ஐம்பத்தி எட்டையும் மல்டிப்ளை பண்ணணும். நான் எப்படி பண்ண போறேன்னா இது அறுபது பிளஸ் ரெண்டுன்னு எழுதலாம், இதை அறுபது மைனஸ் ரெண்டுன்னு எழுதலாம். இப்போ எப்படி இருக்கு? இது ஏ பிளஸ் பி மாதிரி இருக்கு, இது ஏ மைனஸ் பி மாதிரி இருக்கு. அப்போ என்ன வரும்? A square minus B square. A ஸ்கொயர்னா அறுபது ஸ்கொயர், அப்போ அறுபது ஸ்கொயர்னா மூவாயிரத்தி அறுநூறு, பி ஸ்கொயர்னா ரெண்டு ஸ்கொயர் நாலு. அப்போ மூவாயிரத்தி ஆறு நாலு போயிடுச்சுன்னா மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு தான் உங்களோட ஆன்சர்ஸ். அவ்வளோதான். Option A is your answers, மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் ஃபோர், இரண்டு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டும் பொழுது இரண்டிலும் ஒரே முகம் அல்லது, தான் கீவேர்டு, கூடுதல் நாலு கிடைப்ப நிகழ்த்தகு. ஸோ அல்லது வந்தாலே பிளஸ் யூஸ் பண்ணணும். சரிங்களா? இதே வந்து ஆர் வந்தா பிளஸ் யூஸ் பண்ணுங்க, அண்டு வந்தா மல்டிபிகேஷன் யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? அல்லது வந்தா பிளஸ் யூஸ் பண்ணும், மற்றும் வந்தா மல்டிபிகேஷன் யூஸ் பண்ணும். சரிங்களா? இப்ப ரெண்டு கான்செப்ட் இருக்கு, இரண்டிலும் ஒரே முகம். ரெண்டிலும் ஒரே முகம் என்ன கான்செப்ட்னா ஒன்னு ஒன்னு, ரெண்டு ரெண்டு, மூணு மூணு, நாலு நாலு, அஞ்சு அஞ்சு, ஆறு ஆறு. இதுதான் ஒரே முகம். சரிங்களா? அப்ப எத்தனை டைம் அடங்கும்? ஆறு டைம் அடங்கும். மொத்தமா முப்பத்தாறு பாசிபிலிட்டிஸ். ஏன்னா ரெண்டு டைஸ், ஒரு டைஸுக்கு ஆறுனா ரெண்டு டைஸுக்கு ஆறு பவர் ரெண்டுன்னு சொல்லுவோம். அப்படின்னா முப்பத்தி ஆறு. சரிங்களா? அல்லது பிளஸ் யூஸ் பண்ணிருக்கேன். கூடுதல் நாலு, கூடுதல் நாலுனா என்ன வரும்? ஒன்னு மூணு இருக்கலாம். ஸோ ரெண்டு ரெண்டு இருக்கலாம், மூணு ஒன்னு இருக்கலாம், மூணு இருக்கலாம். கரெக்டுங்களா? மூணு பாசிபிலிட்டிஸ் தான் வரும். ஆனா இந்த ரெண்டு ரெண்டு ஆல்ரெடி நான் இங்க எடுத்துட்டேன். கரெக்டுங்களா? ரெண்டு ரெண்டு ஆல்ரெடி நான் இங்க எடுத்துட்டேன். அப்ப இதை கொண்டு வரக்கூடாது, டபுள் டைம் கவுண்ட் ஆயிரும். அப்ப மிச்சம் ரெண்டு மட்டும் தான் கொண்டு வரணும். ஸோ ரெண்டு பை முப்பத்தி ஆறுங்க. சரிங்களா? ரெண்டுக்கும் LCM முப்பத்தி ஆறு தான். ரெண்டு ஆட் பண்ணா எட்டு. ஸோ இது என்ன பண்ணலாம்? ரெண்டு நாலு எட்டு, ஒன்பது நாலு முப்பத்தி ஆறு. அப்ப ரெண்டு பை ஒன்பது உங்களோட ஆன்சர்ஸ். அப்ப ரெண்டு பை ஒன்பது உங்களோட ஆன்சர்ஸ். சரிங்களா? நீங்க ஞாபகம் வச்சுக்கிற விஷயம், இங்கேயும் டூ கமா டூ வரும், இங்கேயும் டூ கமா டூ வரும். ரெண்டுமே ஒரு டைம் எடுத்தா போதும், ரெண்டு டைம் எடுக்கக்கூடாது. அவ்வளவுதான் இந்த கேள்விக்கான ட்ரிக்கு. Question number five, Kala மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்தநாள் என கலா கூறினாள். வாணியிடம் உனது பிறந்த நாளை எப்போது நீ கொண்டாடுவே என கேட்டால் அதற்கு வாணி, இன்று திங்கட்கிழமை, நான் என்னுடைய பிறந்தநாளை எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் என பதிலளித்துள்ளாள். வாணியின் பிறந்தநாள் எந்த கிழமையில் வந்திருக்கும் என காண்கன்னு கேட்டாங்க. இது முன்னாடி போகணும். ஓகேங்களா? பேக்வேர்டு. ஓகேங்களா? ஸோ பின்னோக்கி போக வேண்டிய, முன்னோக்கி போக வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் இது. ஏன்னா எப்போ வந்திருக்கு? முன்னூறு வார்த்தை வந்திருக்கு. இது மாதிரி கான்செப்ட் என்ன பண்ணணும்னா எழுபத்தஞ்சு ஏழால வகுத்தீங்கன்னா ரிமைனிங் ஃபைவ். சரிங்களா? அப்ப இங்க இருந்து நீங்க ரிமைனிங் போகணும். அப்ப இன்னைக்கு வந்து மண்டே.
ஓகேங்களா? இதுக்கு மேலே என்னவா இருக்கும்? சண்டே. இதுதான் ஃபர்ஸ்ட். அதுக்கடுத்து என்னவா இருக்கும்? சண்டேக்கு முன்னாடி என்ன இருக்கும்? ம் சாட்டர்டே. இது ரெண்டு. சாட்டர்டேக்கு மேலே என்ன இருக்கும்? ஃப்ரைடே. இது மூணு. அதுக்கு மேலே என்ன இருக்கும்? தேர்ஸ்டே. இது நாலு. ஸோ அடுத்து வென்னஸ்டே தான் அஞ்சு. ஸோ ஆன்சர் வென்னஸ்டே, புதன்கிழமை. புரியுதுங்களா? இங்கே நீங்க ரிவர்ஸ்ல போறீங்க, ஏன்னா எழுபத்தி நாட்களுக்கு முன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, ஸோ மண்டேக்கு முதல் நாள் இருக்கு இல்லையா முன்னாடி, ஸோ சண்டே ஒண்ணுன்னு வைக்கணும், சாட்டர்டே ரெண்டுன்னு வைக்கணும், ஃப்ரைடே மூணுன்னு வைக்கணும், தேர்ஸ்டே நாலுன்னு வைக்கணும், வென்னஸ்டே அஞ்சுன்னு வைக்கணும். அஞ்சு நாள். ஓகேங்களா? அப்போ புதன்கிழமை உங்களோட ஆன்சர்ஸ். ஓகேங்களா? So next question, question number six. ஒரு மிகப்பெரிய ஐந்து இலக்க எண் மூன்று ஐந்து எட்டு மற்றும் பன்னிரெண்டால் வகுக்கும் பொழுது மீதி இரண்டு எனில் அந்த மிகப்பெரிய ஐந்து இலக்க எண் எண் என்னன்னு கேட்குறாங்க. கரெக்டுங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆப்ஷன் ஆப்ஷன் எடுத்துக்கிறேன் பாருங்களேன், ரொம்ப சிம்பிளா பண்ணலாம். So triple nine seven two. சரிங்களா? மூணால வகுக்கும் போது மீதி ரெண்டு வரணுமா? ஆனா இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா மூணுல அடி வாங்கிடும். ஏன்னா இது மூணுல அடி வாங்கும், மூணு மூணு ஏழு ரெண்டு ஒன்பது. ஒரு நம்பர் மூணுல அடி வாங்கணும்னா மொத்தமா கூட்டினீங்கன்னா மூணுல அடி வாங்குற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த நம்பர் மூணுல அடி வாங்கணும்னு அர்த்தம். அப்ப ஆப்ஷன் ஏ கம்ப்ளீட்டா மூணுல அடி வாங்கும், ரிமைனிங் ரெண்டு கிடைக்காது. அப்ப ஆப்ஷன் ஏ அவுட்டு. புரியுதுங்களா? ஆப்ஷன் சி பாருங்களேன். Option C triple nine six zero. இது மூணுல அடி வாங்குமா? இது ஒன்பது அடி வாங்கும், ஒன்பது அடி வாங்கும், ஒன்பது அடி வாங்கும், ஆறு அடி வாங்கும். அப்ப இந்த நம்பர் கம்ப்ளீட்டா மூணுல அடி வாங்கும். அப்ப இதுவும் ஆன்சரா இருக்க முடியாது. இப்ப ரெண்டு ஆப்ஷன் தான் எஞ்சி இருக்கு. கரெக்டுங்களா? நீங்க என்ன பார்க்கலாம், இந்த ஆப்ஷனை பாருங்களேன், பி ஆப்ஷனை பாருங்களேன். So triple nine five eight. இப்போ இந்த நம்பர் நான் அஞ்சுல அடிச்சேன்னா இங்க எட்டு இருக்கு. அடிச்ச ரிமைனிங் என்ன வரும்? மூணுன்னு தான் வரும், ரெண்டுன்னு வராது. புரியுதுங்களா உங்களுக்கு? அஞ்சு எடுத்துக்கிட்டேன், அடுத்து ரெண்டுன்னு தான் வரும். இப்ப டி ஆப்ஷன் பாருங்களேன், ட்ரிபிள் நைன் சிக்ஸ் டூ. இப்ப இங்க சிக்ஸ் டூ இருக்கு. சரிங்களா? இப்ப இதை நான் அஞ்சுல அடிச்சேன்னா எனக்கு இன்கேஸ் இது அறுபது வரலாம், இல்லை ஏதாவது நம்பர் வந்துச்சுன்னா கூட ரிமைனிங் ரெண்டுன்னு கிடைக்கும். அவங்க அதான் சொல்றாங்க கொஸ்டின், ரிமைனிங் ரெண்டு வேணும் அப்படின்னு. அப்ப இந்த ஆப்ஷன்ல தான் உங்களுக்கு அஞ்சால் டிவைட் பண்ணும்போது ரெண்டு கிடைக்கும், இங்க மூணு கிடைக்கும். அப்ப option B out, option D தான் உங்களோட ஆன்சர்ஸ். ஆப்ஷன் டி தான் உங்களோட ஆன்சர்ஸ். கொஸ்டின் நம்பர் ஏழு. கொஸ்டின் நம்பர் ஏழுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, கொஸ்டின் நம்பர் ஏழுல அவங்க சொல்லியிருக்க விஷயம் வந்து ஸோ RATIO ஈக்குவல் RATIO கேட்டிருக்காங்க. அதாவது ஃபோர் த்ரீ பவர் ஃபைவ் இருக்கு, டூ பவர் ஃபைவ் இருக்கு. இதுக்கு ஈக்குவல் RATIO நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஃபோரை நம்ம டூ பவர் டூன்னு எழுதலாம். அப்போ டூ பவர் டூ மேலே ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ், இது டூ பாயிண்ட் ஃபைவ். சரிங்களா? இப்போ இதை என்ன பண்ணலாம், ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா three point five into two ஏழு. அப்போ two power seven two power five.
கரெக்டுங்களா? இந்த டூ பவர் ஃபைவையும் இந்த டூ பவர் செவனையும் அடிச்சிங்கன்னா இங்கே ரிமைனிங் என்ன இருக்கணும்? டூ பவர் டூ இருக்கும். டூ பவர் ஃபைவ் தான் கேன்சல் ஆகும். இன்னும் டூ பவர் டூ இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும். டூ பவர் டூனா ஃபோரு, ஃபோர் is to ஒன்று. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி. புரியுங்களா? இந்த ஸ்டெப் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை two power five into two power two கூட எழுதி நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனால் ரிமைனிங் டூ பவர் டூ மட்டும் தான் இருக்கும் இந்த ஸ்டெப்பு கிட்ட. சரிங்களா? So answer four is to ஒன்றுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் எட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, கொடுக்கப்பட்ட தொடரின் முதல் பாதியை பின்னோக்கு வரிசையில் எழுது. முதல் பாதினா முதல்ல எத்தனை லெட்டர்ஸ் இருக்குன்னு நீங்க பார்க்கணும். மொத்தத்தில் லெட்டர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுல இருக்கிறது ஜஸ்ட் டுவெண்ட்டி டூ லெட்டர்ஸ் இருக்கு. லெட்டர்ஸ் அண்ட் நம்பர்ஸ் மொத்தம் டுவெண்ட்டி டூஸ் இருக்கு. சரிங்களா? டுவெண்ட்டி டூஸ் இருக்கு. ஸோ இப்போ இது மாதிரி இடங்கள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டுவெண்ட்டி டூவை முதல் பாதியை பிரிச்சுக்கோங்க. ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. அப்போ இந்த ஏழோட பிரியுது முதல் பதினொன்று. சரிங்களா? அவங்க என்ன சொல்றாங்க? வலது பக்கம் இருந்து பதினாலு, இதுதான் வலது பக்கம். சரிங்களா? இங்க இருந்து மொதல் பதினொன்று பிரிச்சுட்டேன். அடுத்த நம்பர் எப்படி பண்ண சொல்றாங்க? இந்த நம்பர்ஸ் ஃபுல்லா ரிவர்ஸ்ல இல்ல சொல்றாங்க. அப்ப ரிவர்ஸ்னா இந்த நம்பர் தான் ஃபர்ஸ்ட் வரும். முதல்ல ஃபோர் வரும், அப்புறம் பி, அப்புறம் பிளஸ் வரும். அப்படி பார்க்கும்போது பதினொன்று கவுண்ட் பண்ணிட்டேன். பன்னெண்டு பதிமூணு பதினாலு பிளஸ்ல வரும். So answer option D plus. Answer option D. சரிங்களா? So answer option D. Just split பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி டூ லெட்டர்ஸை இந்த பக்கம் வந்து லெவன் கூட்டுங்க, இந்த நம்பர்ல இருந்து லெவன் இந்த பக்கம் கூட்டுங்க. ஏன்னா அதை முதல் பாதியை பின்னோக்கி இல்லை சொல்றாங்க, இந்த பக்கம் இல்லை சொல்றாங்க. ஸோ அதனால ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் டி பிளஸ் வரும். கொஸ்டின் நம்பர் டென்னு, பத்து விவசாயிகள் இருபத்தொரு நாட்கள் ஒரு நிலத்தை உழுது முடிக்கின்றனர். பத்து விவசாயி இருபத்தொரு நாள். கேட்டுங்களா? பதினாலு விவசாயி எத்தனை நாள்ல முடிப்பான்னு கேட்குறாங்க. ஸோ பதினாலு விவசாயி எத்தனை நாள் பார்ப்போம். ஸோ என்ன பண்ணலாம்? இது ரெண்டு ஏழு, இது மூணு ஏழு, இது ஒன்று, இது அஞ்சு. அப்போ x equal to fifteen days. X equal to fifteen days is your answers. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் டென்னு இங்க என்ன கொடுத்துருக்காங்க? பதினெட்டு இருக்கு, ஏ பி மைனஸ் த்ரீ, இவையெல்லாம் கூட்டுத்தொகை வரிசையில் இருக்கான் எனில் ஏ பிளஸ் பி கேட்குறாங்க நம்மகிட்ட. புரியுதுங்களா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா A plus B I mean arithmetic ப்ராக்ரஸ்னா என்ன? இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் சேமா இருக்கணும். கரெக்டுங்களா? இந்த டிஃப்ரென்ஸும் சேமா இருக்கணும், இந்த டிஃப்ரென்ஸ் சேமா இருக்கணும், இந்த டிஃப்ரென்ஸ் சேமா இருக்கணும். கரெக்டுங்களா? உண்மைதானே? இந்த டிஃப்ரென்ஸும் சேமா இருக்கணும். இப்போ நான் என்ன சொல்றேன்னா இதுக்கும் இதுக்கும் கேப் எவ்வளோன்னு பாருங்க. பதினெட்டுல இருந்து மைனஸ் மூணுக்கான டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும் உங்களுக்கு? இருபத்தி ஒன்று கிடைக்கும். பதினெட்டு மைனஸ் மைனஸ் மூணு, பதினெட்டு பிளஸ் மூணு, இருபத்தி ஒன்று டிஃப்ரென்ஸ். அப்போ அந்த இருபத்தி ஒண்ணு மூணு ஈக்குவல் பார்ட்டா பிரிக்க போறேன். ஏன்னா இங்க எல்லாமே கேப் ஈக்குவல் ஈக்குவல் தான். அப்போ three x equal to twenty ஒன்னா எக்ஸோட வேல்யூ ஏழு. அப்போ இங்க ஏழு வரும், இங்க ஏழு வரும், இங்க ஏழு வரும். எப்படி போகுது அந்த ஏழு? மைனஸ்ல போயிட்டு இருக்கு. இப்ப பதினெட்டுல இருந்து ஏழை கழிச்சிங்கன்னா பதினொன்னு, பதினொன்னுல இருந்து ஏழை கழிச்சிங்க அப்படின்னா நாலு, நாலுல இருந்து ஏழை கழிச்சிங்கன்னா மைனஸ் மூணு. கரெக்டா வந்துருச்சா? அப்ப சீரியஸ் பதினெட்டு பதினொன்னு நாலு மைனஸ் மூணு. என்கிட்ட ஏ பிளஸ் பி தான் கேட்டிருக்காங்க. இதுதான் ஏ பிளஸ் பி, ரெண்டு ஆட் பண்ணா பதினஞ்சு. So answer options B. Simple. ஓகேங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி பதினஞ்சு.
கொஸ்டின் நம்பர் பதினொன்னு. இங்க என்ன கேட்டிருக்காங்க? ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். ஆறு ஆண்டுகள் அவர் ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி அஞ்சு சேமிக்கிறார் எனில் முதல் ஆண்டு சேமிப்பு என்னன்னு கேட்கிறாங்க. இது நம்ம ஆப்ஷன்ல இருந்து போனால் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ எனக்கு டேரக்டா அதில் ஆன்சர்ஸ் தெரியும், நீங்க ஒவ்வொன்றா செக் பண்ணிட்டு தான் வரணும். சரிங்களா? இப்போ டேரக்டா நான் ஆப்ஷன் மட்டும் போடுறேன். Option C is your answers. எப்படின்னா ஃபோர் தௌசண்ட் இருக்கு, இது மொதல் வருஷம் கரெக்டாக, அது ஃபர்ஸ்ட், மொத்தம் ஆறு வருஷம் வேணும். அப்போ செகண்ட் இயர்ல பாதினா ரெண்டாயிரம் இருக்கும், தேர்ட் இயர் அதில் பாதினா ஆயிரம் இருக்கும், ஃபோர்த் இயர் அதில் பாதினா ஐநூறு இருக்கும், ஃபிஃப்த் இயர் இரநூத்தம்பது இருக்கும், சிக்ஸ்த் இயர் நூற்றி இருபத்தஞ்சு இருக்கும். ஸோ இதே கூட உங்களுக்கு ஏழ்நூறு ஏழாயிரம் வந்துருச்சு. கேட்டுங்களா? இதே உங்களுக்கு ஏழாயிரம் வந்துருச்சு. ஐநூறு, எழுநூத்தி ஐம்பது, எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. அப்போ ஆட் பண்ணீங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. ஆப்ஷன் வந்து போனால் டைம் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். சரிங்களா? So answer option C. Question number twelve. ஒரு குறிப்பிட்ட அசல் தனி வட்டி விகிதத்தில் ஆறு ஆண்டுகளில் அறுபது பர்சன்ட் அதிகரிக்குது. ஸோ ஆறு ஆண்டுகள்ல அறுபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ஒரு வருஷத்துல பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அப்போ rate of interest ten percentage. இவ்வளவுதான். புரியுதுங்களா? அதே வட்டியில் பன்னிரெண்டாயிரத்தி இரநூறுக்கு ஸோ மூன்று வருடங்களில் கிடைக்கும் மூன்று வருடங்களில் கிடைக்கும் வட்டியை நான் கேட்குறாங்க. கேட்டுங்களா? ஸோ இயர் கேட்டிருக்கு, த்ரீ இயர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ த்ரீ இயர்ஸ் கேட்டிருக்காங்க. இது எப்படி பண்ணலாம்? நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் டென் பர்சன்டேஜ்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் டூ இயர்ஸ்க்கு டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ், த்ரீ இயர்ஸ்க்கு thirty three point one percentage. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் டென் பர்சன்டேஜ்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தொரு பர்சன்டேஜ், மூணு வருஷத்துக்கு முப்பத்தி மூணு புள்ளி ஒரு பர்சன்டேஜ். இதுக்கு பேர் எஃபெக்டிவ் பர்சன்டேஜ்னு சொல்லுவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் மூணு வருஷம் தான் கேட்டிருக்காங்க இல்லையா? அப்ப முப்பத்தி மூணு புள்ளி ஒரு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சா போதும். எதுல? பன்னெண்டாயிரத்துல. எப்படி இன்னும் ஸ்மார்ட்டா பண்ணலாம்? முப்பத்தி மூணு இந்த பாயிண்ட் தூக்கிட்டு ஒன்று போட்டுறேன். சரிங்களா? கீழே PERCENTAGE போல ஹண்ட்ரட் போடுவோம் இல்லையா? ஹண்ட்ரட் நான் தௌசண்டா போட்டுக்கிறேன். ஏன்? மேலே ஒரு சாந்தலி புள்ளி வச்சிருக்கேன், கீழே ஒரு சாந்தலி புள்ளி வச்சிருக்கேன். இன்ட்டு டுவெல் தௌசண்ட். ஓகேங்களா? மூணு ஜீரோவையும் நான் அடிச்சிடுறேன். இப்போ ஃபுல்லா மல்டிப்ளை பண்ண போறது இல்லை, லாஸ்ட்ல ஓவர் ரெண்டு ரெண்டுன்னு முடியணும் என் ஆன்சர். அப்படி முடியிற ஆன்சர் ஒன்னே ஒன்று, ஆப்ஷன் பி தான். முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? நான் ஃபுல்லா மல்டிப்ளை பண்ணல, ஒன்னு இன்ட்டு ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு தான் முடிய போகுது என் ஆன்சர். அப்படின்னா இருக்கிற ஆப்ஷன்ஸ்ல ஆப்ஷன் பி மட்டும் தான் சூட் ஆகுது. So my answer option B. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் பதிமூணு. ஸோ கிராமத்தின் மக்கள் தொகை ஆண்டு ஒன்றுக்கு ஏழு சதவீதம் அதிகரிக்கிறது. இப்பொழுது மக்கள் தொகை தொண்ணூறாயிரம் எனில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு என்னவா இருக்கும்? இது நம்ம PERCENTAGE மெத்தட்லேயே போடலாம். இப்போ என்கிட்ட இருக்கிறது தொண்ணூறாயிரம், இதுல ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது. இருக்கிறது தொண்ணூறாயிரம், இதுல ஒரு PERCENTAGE வந்து தொண்ணூறு. ஸோ அப்போ ஏழு பர்சன்ட் என்னவா இருக்கும்? ஆறாயிரத்தி முந்நூறு.
அப்போ மொத்தமாக ஒரு வருஷம் முடிவில் தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூறு இருக்கும். இது மொதல் வருஷம். எனக்கு எத்தனை வருஷம் வேணும்? ரெண்டு வருஷம் கேட்டிருக்காங்க. அப்போ அடுத்த ஏழு PERCENTAGE என்ன வரும்? இருக்கிறது ஒரு தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூறு, இல்லை ஒரு PERCENTAGE தொண்ணூற்றி அறுபத்தி மூணு. அப்போ ஏழு PERCENTAGE மூணு ஏழு இருபத்தொன்னுக்கு ஒன்று மிச்சம் ரெண்டு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலுக்கு நாலு மிச்சம் நாலு, ஒன்பதுல அறுபத்தி மூணு அறுபத்தி ஏழு. அப்போ ஆறு ஏழு நாலு ஒன்று. அப்போ ப்ளஸ் பண்ணேன்னா ஒன்று நாலு ஜீரோக்கு ஒன்று பதிமூணுக்கு ஒன்று பத்து. இப்போ ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. Option D is your answer. நீங்கள் ஸ்மார்ட்டாக அந்த ஒன்றை கூட வச்சு ஈஸியாக ஆன்சர்ஸ் லாக் பண்ணலாம். ஓகேங்களா? அது உங்களோட விருப்பம். லாஸ்ட்ல இருக்க ஒன்றை வச்சு மட்டும் ஈஸியாக ஆன்சரை லாக் பண்ண முடியும் நம்மளால. சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் பதிமூணுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி. இந்த கொஸ்டின் நம்பர் பதினாலு, கீழ்கண்ட வரைபடத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. எப்படி பண்ண போறோம்னா ஜஸ்ட் நான் நம்பர்ஸ் கொடுக்க போகிறேன், இல்லைனா லெட்டர்ஸ் ஏதாவது ஒன்று கொடுத்துடலாம். So A B C D E F, இது ஜி, இது ஹெச். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஒவ்வொரு ட்ரையாங்கிளாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சிங்கிள் ஃப்ரேம். ஸோ ஏ ஒரு ட்ரையாங்கிள், பி ஒரு ட்ரையாங்கிள், சி ஒரு ட்ரையாங்கிளாக சொல்ல முடியாது, டி ஒரு ட்ரையாங்கிள், இ ஒரு ட்ரையாங்கிள், எஃப் ஒரு ட்ரையாங்கிள், ஜி ஒரு ட்ரையாங்கிள். மொத்தம் ஆறு ட்ரையாங்கிள் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் சிங்கிள் இது. அக்கா அடுத்து ரெண்டு ரெண்டு லெட்டர் சேர்ந்து ட்ரையாங் ட்ரையாங்கிள்லாம் பார்த்துக்கலாம். ஸோ எப்படி எடுத்துக்கலாம்னா ஏ ப்ளஸ் பி ஒரு ட்ரையாங்கிளாக எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ஏழாவது. ஏ ப்ளஸ் சி எடுத்துக்க முடியாது. So B B plus D எடுத்துக்கலாம், இது ஒரு ட்ரையாங்கிள். வேற இ ப்ளஸ் எஃப் ஒரு ட்ரையாங்கிள் எடுத்துக்கலாம். கரெக்டுங்களா? அதே மாதிரி ஜி ப்ளஸ் எஃப் ஒரு ட்ரையாங்கிள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஏழு எட்டு ஒன்பது பத்து வந்துருச்சு. ஸோ வேற என்னத்தை எடுக்க முடியும் நம்மளால? ஏ ப்ளஸ் சி எடுத்துட்டோம், ஏ ப்ளஸ் சி வராது, ஏபி எடுத்துட்டோம், அண்டு பிடி எடுத்துட்டோம். வேற என்ன பண்ணலாம்? அந்த சிடியும் ஒரு ட்ரையாங்கிளாக எடுக்கலாம் இல்லையா? சிடி ஒரு ட்ரையாங்கிளாக எடுத்துக்கலாம். வேற சிடி ஓகே, அண்டு சிஜி ஒரு ட்ரையாங்கிளாக எடுக்கலாம் இல்லையா? சியும் ஜியும் மட்டும், சியும் ஜியும் ஒரு ட்ரையாங்கிளாக எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோதான். அடுத்து மூணு எங்கேயாவது செட் ஆகுதான் பாருங்க. ஏ சி ஜியை வச்சு ஒரு ட்ரையாங்கிள் கிரியேட் பண்ண முடியும் நம்மளால. அதே மாதிரி வேற எங்கே பண்ண முடியும்னா டி சி இயை வச்சு ஒரு ட்ரையாங்கிள் ஃப்ரேம் பண்ண முடியும். அதே மாதிரி ஹச் ஜி எஃப் இதை வச்சு ஒரு ட்ரையாங்கிள் கிரியேட் பண்ண முடியும். So answer fifteen, fifteen triangles இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு. ஸோ மூன்றுக்கு எதிரான தளத்தில் உள்ள எண் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் பாருங்க, ரெண்டு காமனாக இருக்குது. ஸோ ரெண்டே ரெண்டே அடிச்சிடலாம், அஞ்சு அஞ்சுக்கு அடிச்சிடலாம். அப்போ மூணுக்கு ஆப்போசிட் நாலு, இவ்வளோதான். மூணுக்கு ஆப்போசிட் நாலு. ஸோ ஆக்சுவலாக ஆப்ஷன் இல்லை இல்லையா? ஸோ நம்ம தப்பாக ஃப்ரேம் பண்ணிட்டோம் நினைக்கிறேன். ஸோ மூணுக்கு ஆப்போசிட் வந்து ஆன்சர்ஸ் ஃபோர் தான். ஓகேங்களா? ஸோ ஆன்சர்ஸ் ஃபோர் தான். Okay, so next question number பதினஞ்சு பதினாறு. ஸோ நாற்பத்தி ஒம்பது ஒன் டுவெண்ட்டி ஒன்று one sixty nine question mark முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. இது ஏழு ஸ்கொயரு, இது பதினொன்று ஸ்கொயரு, இது பதிமூணு ஸ்கொயரு, இது பத்தொம்போது ஸ்கொயர். பார்க்கலாம், ப்ரைம் நம்பர்ஸ் மாதிரி இருக்குது. ஏழு, ஏழுக்கு அப்புறம் பதினொன்று, பதிமூணு, அப்போ அடுத்து பதினேழு ஸ்கொயர் வரும். So two eighty nine is my answers. Two eighty nine is my answers. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் பதினேழு. ஒரு செவ்வகத்தின் ஒரு பக்கம் ஐந்து. ஓகேங்களா? அப்போ ஏதாவது ஒரு பக்கத்தை நம்ம அஞ்சுன்னு வச்சுக்கலாம். அதன் மூலை விட்டம் பதிமூணு, இது பதிமூணு. செவ்வகத்தின் பரப்பு காண்கின்றாங்க. அப்போ இந்த பக்கம் எனக்கு தேவை, நான் பிதாகரஸ் சேர்த்து அப்ளை பண்ணலாம். பதிமூணு square equal to x square plus five square. So நூற்றி அறுபத்தி ஒன்பது equal to x square plus இருபத்தி அஞ்சு, எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு நூற்றி நாற்பத்தி நாலு, எக்ஸ் ஈக்குவல் டு பன்னெண்டு. அப்போ இந்த ரிசல்ட் பன்னெண்டு. சரிங்களா? நமக்கு என்ன கேட்டாங்கன்னா பரப்பு கேட்டிருக்காங்க. பரப்புனா L into B. So twelve into five sixty, twelve into five sixty. Option C is your answer. நீங்கள் இப்படி போடலாம், இல்லைன்னா பதிமூணு அஞ்சு பன்னெண்டு இதெல்லாமே ட்ரிப்ளெட்னு சொல்லுவாங்க. ஸோ இது தெரிஞ்சாலும் ஈஸியாக ஆன்சர்ஸ் பண்ண முடியும். இதுக்கு பேர் ட்ரிப்ளெட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் பதினெட்டுங்க. ஸோ ஒருவர் குறிப்பிட்ட வேலைக்காக பணியமர்த்தப்பட்டார். ஆனால் அவர் சில நாட்கள் வேலைக்கு வராமல் வேலை செய்த நாட்களுக்கான ஊதியமாக ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு பெற்றார். அவர் அனைத்து நாட்களிலும் வேலை செய்திருந்தால் ஊதியமாக ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பெற்றிருப்பார் எனில் அவர் வேலை செய்த நாட்களை காண்கன்னு கேட்டிருக்காங்க. புரியுங்களா? இந்த கொஸ்டின் நான் எப்படி பண்ண போறேன் அப்படின்னா அந்த கொஸ்டினை, ஸோ இப்போ ஒருத்தன் பத்து நாள் வேலை செய்யறான், ஒரு நாள் சம்பளம் இருபது ரூபானா மொத்தம் இரநூறுவா வாங்கியிருப்பான். கரெக்டுங்களா? ஒருத்தன் பத்து நாள் வேலை செய்யறான், ஒரு நாள் இருபது ரூபா சம்பளம்னா இரநூறுவா வாங்கியிருப்பான். இல்லை என்ன அர்த்தம்னா இந்த இரநூறு பத்துலையும் அடி வாங்கும், இருபதுலையும் அடி வாங்கும். கரெக்டுங்களா? பத்துலையும் அடி வாங்கும், இருபதுலையும் அடி வாங்கும். அப்புறம் என்ன சொல்றேன்னா இந்த ஆயிரத்தி முந்நூத்தி எண்பத்தி ஏழு இங்க இருக்க எந்த ஆப்ஷன்ல அடி வாங்குதோ அதுதான் என்னோட ஆன்சர்ஸ். சரிங்களா? ஏன்னா இந்த ஆயிரத்தி முந்நூத்தி எண்பத்தெல்லாம் என்னவா இருக்கும், ஒரு நாளுக்கான சம்பளம் மொத்த நாள் இருக்கும் இல்லையா? மொத்த நாள் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப கண்டிப்பா இந்த ஆயிரத்தி முந்நூத்தி எண்பத்தி ஏழு கீழே இருக்க நம்பர்ல அடி வாங்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது பத்தொன்பது மட்டும் தான் நம்பர்ல அடி வாங்கும். சரிங்களா? பத்தொன்பதுங்க நம்பர்ஸ் மட்டும் தான் அடி வாங்கும். இருபத்தி நாலு அடி வாங்காது, இருபத்தி ஒன்று வாங்காது, இருபத்தி ஒன்பது வாங்காது. So option A is my answers. கிளியங்களா? ஆயிரத்தி முந்நூத்தி எண்பத்தி ஏழு பத்தொன்பதுல மட்டும் தான் அடி வாங்கும். I think result எழுபத்தி மூணு வரும் நினைக்கிறேன். கரெக்டுங்களா? ஸோ அப்போ என்னோட ஆன்சர்ஸ் வந்து ஆப்ஷன் ஏ. இப்போ இதே மாதிரி டவுட்டாக இருக்கு அப்படின்னா இதை நீங்கள் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டை எழுபத்தி மூணுல வகுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இருபத்தி நாலு தான் மொத்த நாள், பத்தொன்பது நாளுங்கிற வேலை செஞ்ச நாள். ஸோ உங்களுக்கு நீங்கள் இந்த கான்செப்ட் வச்சா கூட HCF எழுபத்தி மூணு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. நீங்கள் அவ்வளோ உள்ள டீப்பாக கூட போக வேணாம். ஜஸ்ட் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழுல எது டிவைட் ஆகுதோ அதுதான் உங்களோட answers. So option A is your answers. அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்து கொடுக்கப்பட்ட மூன்று எண்களின் பெருக்கற் பலன் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து, அவற்றின் மீப்போவ ஐந்து எனில் அவற்றின் மீச்சிமா காண்க. சரிங்களா? அது மீச்சிமா காண்க. ஸோ யூஸ்வலாகவே ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ் தான் கொடுப்பாங்க. இங்கே ஃபர்ஸ்ட் டைம் த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. So product of three numbers equal to L C M into ஹெச்சிஎஃப்னு பார்த்துருப்போம். டூ நம்பர்ஸ் வந்துச்சுன்னா HCF ஸ்கொயர்னு போட்டுடணும், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு equal to L C M. So H C F அஞ்சு, அது ஸ்கொயர் பண்ணால் இருபத்தி அஞ்சு. அப்போ LCM ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு டிவைட் பை இருபத்தி அஞ்சு. I think result will be என்ன வரும்?
இது ஒரு டைம் அடங்கும், கரெக்டுங்களா? ஸோ அந்த நூற்றி எண்பத்தி ஏழில் ஏழு இருபத்தஞ்சி இருக்கும். அப்போ தான் நூற்றி எழுபத்தஞ்சு வரும். அடுத்து ஒரு பன்னெண்டு, அஞ்சு இருபத்தஞ்சு. So seventy five is your answers. Seventy five is your answers. Question number twenty. ஐந்தின் ஒரு பகுதி, சரிங்களா, மற்றும் எட்டின் ஒரு பகுதி என இரு பகுதியாக பிரிக்கப்பட்ட எண் தொண்ணூற்றி நாலின் விகிதம் மூணு இஸ் நாலு எனில் அதன் முதற் பகுதி, சரிங்களா? இது எப்படி பண்ணலாம்? ஐந்தின் ஒரு பகுதி, ஸோ ஏ பை ஃபைவ்னு வச்சுக்கலாம். ஓகேவா? எட்டின் ஒரு பகுதி, அப்போ பி பை எயிட்னு வச்சுக்கலாம். என்ன ரேஷியோவா? Three is to four, three by ஃபோர்னு வச்சுக்கலாம். அப்போ இது எப்படி எழுதலாம்? Eight A divide by five B equal to three by ஃபோர்னு வச்சுக்கலாம். எனக்கு ஏ பை பி மட்டும் வேணும்னா பதினஞ்சு பை முப்பத்தி ரெண்டு, கரெக்டுங்களா? இந்த அஞ்சு இந்த பக்கம் போயிடும், இந்த எட்டு இந்த பக்கம் வந்துடும். அப்போ இந்த ரேஷியோவில் பிரித்து கொடுத்தா போதும். ஸோ பதினஞ்சு முப்பத்தி ரெண்டும் நாற்பத்தி ஏழு. எனக்கு தொண்ணூற்றி நாலை பிரிக்கணும். அப்போ இன்ட்டு டூ தான் தொண்ணூற்றி நாலு. அப்போ பாஞ்சு இன்ட்டு ரெண்டு முப்பது, முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு அறுபத்தி நாலு. கூட்டி பார்த்தா தொண்ணூற்றி நாலு வருதா? வருது. ஸோ முதல் பகுதி முதல் பகுதி முப்பதுங்க. So option C is your answers. Option C is your answers. Question number twenty one. So எழுத்துக்களின் தொகுப்பு ஒன்று கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு எழுத்துக்கும் தனித்தனியே எண் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இத்தொகுப்பு எழுத்துக்களை இடம் பெயர்த்து மாற்றியமைத்தால் பொருளுள்ள வார்த்தை கிடைக்கும். அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்றாங்க. நம்ம இந்த ஆப்ஷன்ல இருந்தாங்க போகணும், சரிங்களா? அதை நான் டேரக்டாக ஆன்சர்ஸ் போயிடுறேன். Option C is my answers. Verify மட்டும் பண்ணிக்கிறேன். So four six two five three ஒன்று. ஸோ நாலுக்கான கோடிங் வந்து என். ஸோ அடுத்து வந்து ஆறுக்கான கோடிங் வந்து you. So ரெண்டுக்கான கோடிங் வந்து எம், அஞ்சுக்கான கோடிங் வந்து பி. ஓகே, ஸோ அடுத்து மூணுக்கான கோடிங் வந்து இ, ஒன்றுக்கான கோடிங் வந்து ஆர். ஸோ நம்பர்னு கிரியேட் ஆகுது. ஸோ நம்பருங்கிற ஒரு மீனிங்ஃபுல் வேர்டு தான். So option C is my answers. நீங்கள் பண்ணும்போது ஒவ்வொன்றா வெரிஃபை பண்ணிட்டு அடுத்து வரணும். ஓகே, கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு. நூறிலிருந்து பத்தை உன்னால் எத்தனை முறை கழிக்க முடியும்? ஒரு சிம்பிளஸ்ட் கொஸ்டின், சரிங்களா? ஸோ நூறுலேருந்து அவங்க வகுக்க சொன்னால் மட்டும் தான் நம்ம டிவைட் பை டென்லாம் போட்டு இப்போ டென் டைம்ஸ் பண்ண முடியும்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ நீங்கள் நம்ம வகுக்க தான் சொல்கிறாங்க. ஸோ நூறுலேருந்து பத்தை ஒரு தடவை தான் வகுக்க முடியும். வகுத்தா தொண்ணூறு கிடைச்சிடும். அதுக்கு மேலே வகுக்க எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ நம்மளால ஒரு தடவை தான் வகுக்க முடியும், சரிங்களா? அடுத்து முகேஷ் ஒரு நாளில் இரண்டு பை ஏழு பகுதி வேலையை முடிப்பார் எனில் எத்தனை நாட்களில் அவ்வேலையை முழுமையாக முடிப்பான்னு சொல்றாங்க, சரிங்களா? அப்போ ரெண்டு பங்கு வேலையை முடிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகுது. எனக்கு ஏழு பங்கு வேலையை முடிக்கணும். ஏன்னா ரெண்டு பை ஏழுனா என்ன அர்த்தம்? ஏழுங்கிறது மொத்த வேலை, ரெண்டுங்கிறது அவர் பண்ண வேலை. அப்ப எனக்கு ஏழு பங்கு வேலை முடிக்கணும். ரெண்டு பங்கு வேலையை முடிக்க ஒரு நாள், இன்னொரு ரெண்டு பங்கு வேலையை முடிக்க ஒரு நாள், இன்னொரு ரெண்டு பங்கு வேலையை முடிக்க ஒரு நாள், ஒரு பங்கு வேலையை முடிக்க ரெண்டு பங்கு வேலையை முடிக்க ஒரு நாள்னா ஒரு பங்கு வேலையை முடிக்க ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டேஸ். மொத்தமாக கூட்டினா ஏழு நாள் வந்துடுது. மொத்தமாக கேட்டினா three point five days. So answer option C. Answer option C, சரிங்களா? இப்போ அடுத்த கொஸ்டின். ஒரு விவசாயி இரண்டாயிரத்தை ஆண்டுக்கு நான்கு புள்ளி ஐந்து தனி வட்டியில் ஒருவரிடமிருந்து கடனாக பெறுகிறார். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர் முழுவதும் கடனை அடைக்க செலுத்த வேண்டிய தொகை என்ன? சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் PERCENTAGE, ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் PERCENTAGE. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு twenty two point five percentage, இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு PERCENTAGE. எப்படி பண்ணலாம்? எப்போதுமே கொடுத்துருக்க இருபதாயிரத்தை நம்ம என்னென்ன எடுப்போம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு எடுப்போம்.
கேட்டிங்களா? இங்கேருந்து டென் பர்சன்டேஜ் என்ன வரும்? ரெண்டாயிரம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருபதாயிரம்னா ஐம்பது பர்சன்டேஜ் என்ன வரும்? பத்தாயிரம். ஐம்பது பாதி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் என்ன வரும்? ஐயாயிரம். இதுல பாதி டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் என்ன வரும்? ரெண்டாயிரத்தி ஐநூறு. சரிங்களா? எனக்கு என்ன வேணும்? இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. இங்க ஒரு பத்து இருக்கு, இங்க ஒரு பன்னெண்டு புள்ளி அஞ்சு கூட்டினா இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறையும் கூட்டணும், நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வட்டி மட்டும். அவர் திருப்பி கொடுக்கும்போது அசலையும் சேர்த்து தான் கொடுப்பாரு. அசல் இருபதாயிரம். ஸோ மொத்தமா நீங்க ஆட் பண்ணீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு is ஒரு ஆன்சர்ஸ். கரெக்டுங்களா? வட்டி மட்டும் தான் நாலாயிரத்தி ஐநூறுரூவா. கடனை அடைக்க போறாரு அப்படின்னா வசலையும் சேர்த்து தான் கொடுப்பாரு. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது உங்களோட ஆன்சர்ஸ். கொஸ்டின் லாஸ்ட் கொஸ்டின் அவ்வளோதான் நம்மளோட இதுல இதுதான் லாஸ்ட் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுக்கு மூன்று ஆண்டுகளில் இரு வெவ்வேறு இடங்களில் இருந்து கிடைத்த தனி வட்டிகளின் வித்தியாசம் பதிமூணு புள்ளி ஐம்பது பைசா எனில் வட்டி வீதங்கள் வித்தியாசம் தான் கேட்குறாங்க. ஸோ மூணு வருஷத்துக்கு தான் பதிமூணு புள்ளி ஐம்பது, எனக்கு ஒரு வருஷத்துக்கு வேணும். அப்போ டிவைட் பை ஃபைவ் என்ன வரும்? நாலு மூணு பன்னெண்டு, அஞ்சு மூணு பதினஞ்சு, ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ இந்த நாலாயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுல நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் எவ்வளோ கண்டுபிடிச்சா போதும். So into hundred. So four point five divide by fifteen அப்படின்னா மூணு ஜீரோ பாயிண்ட் வரணும். So zero point three percentage. சரிங்களா? ஸோ இதோட நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான கொஸ்டின்ஸ் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much.